வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை. 2025 ஜூன் 8 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. விவசாயிகள் பொதுமக்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய வினாக்கள். 1. கடந்த மே இறுதியில தென்மேற்கு பருவமழை தொடங்கி தீவிரமாக இருந்தது. அதை நம்பி விதைத்து விட்டோம். தற்பொழுது பயிர் வளர்ந்து நீர் இல்லாமல் சற்று சோர்வுடன் கருகும் நிலையில இருக்கிறது. ஏதேனும் மழை பொழிவு கிடைக்குமா என்கின்ற கேள்வி பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து. மேலும் பல மாவட்டங்களிலே நம்பி விதைத்து விட்டோம், நம்பி நாற்று விட்டு விட்டோம், நடவு பணியை தொடக்குவதற்கு மழை வேண்டும் என்ற ஒரு கேள்விகள். எப்பொழுது மழை, எங்கள் மாவட்டத்திற்கு எப்பொழுது மழை என்று மழை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். அதே போல தற்பொழுது சதம் அடித்துக் கொண்டிருக்கூடிய அனல் வெயில் 103 டிகிரி வரை எட்டியிருக்கூடிய இந்த வெயில் இந்த வைகாசியில, அதாவது தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படி அனல் வீசுமா? இது எப்பொழுது தணியும்? மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் எப்பொழுது? மேலும் மேட்டூர் அணை எப்பொழுது நிரம்பும்? இந்த ஆண்டு குறுவை சாகுபடிக்கு போதுமான தண்ணீரை மேட்டூர் அணை கொடுக்குமா? கர்நாடக அணை எப்பொழுது நிரம்பும்? தென்மேற்கு பருவமழை வலு எப்பொழுது பெறும்? மேலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை எப்படிப்பட்ட ஒரு வானிலையை கொடுக்கணும்? ஒவ்வொரு ஊர்லேயும் தனித்தனியாக ஒரு கேள்வி. பொதுவான ஒரு ஆய்வறிக்கையாக சமர்ப்பிக்கும் பொழுது முதல்ல கருகும் நெல் மற்றும் இதர பயிர்களுக்கு எப்பொழுது மழை? தற்பொழுது கருகவில்லை, இருந்தாலும் வெயில் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே சற்று சோர்வடைந்திருக்கிறது. பொதுவாக ஈரப்பதம் மண்ணிலே குறைவதன் காரணமாக சோர்வடையும். எவ்வளவுதான் தண்ணீர் கீழே பாய்ச்சினாலும் வெயில் மேலிருந்து அதிகமாக அடிக்கும் பொழுது அதோட வளர்ச்சியிலும் அதோட செழிப்பிலும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். இந்த நிலையில மேலிருந்து ஒரு மழை பெய்தால் செழித்து வளரும் என்ற எதிர்பார்ப்பு, ஏக்கம் உண்மைதான். கண்டிப்பாக இன்றைக்கு 8ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் வடக்கு ஓரம் இங்கெல்லாம் மழை வாய்ப்பு இருக்கிறது. சேலம் மாவட்டத்தின் கல்வராயன் மலை, தர்மபுரி மாவட்டத்தின் கல்வராயன் மலை மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட ஊத்தங்கரை கல்வராயன் மலைப்பகுதி உட்பட செங்கம் பகுதியை ஒட்டிய பகுதிகள் வரைக்கும் அதே போல குப்பம் பகுதியை ஒட்டிய கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளுக்கும், ஒசூரை பெங்களூரை ஒட்டிய கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. இன்றுதான் இந்த இடத்துல தொடக்கம். இன்றிலிருந்து எல்லா நாளும் மழை உண்டு 16ஆம் தேதி வரைக்கும். இன்றைய தேதி 8. இன்னும் ஒரு வாரத்திற்கு மேல் 10 நாட்களுக்கு மழை பொழிவு இந்த அறிவிக்கப்பட்ட இடத்துல கொடுக்க போகிறது. நாளை கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பிற பகுதிகள், தருமபுரி மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட மாவட்டத்திலையும் 16ஆம் தேதி வரை இருக்கும். மேலும் கூடுதலாக நாளை கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பிற பகுதி, தருமபுரி மாவட்டங்களின் பிற பகுதி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு, கரூர் மற்றும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, திண்டுக்கல், மதுரை. திண்டுக்கல்ல வடக்கும் தெற்கும், அதாவது திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மற்றும் கொடைக்கானல் பகுதி, வடக்கு பார்த்தீங்கன்னாக்க கரூர் மாவட்ட எல்லை பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி, அப்படியே திருப்பூர் மாவட்டத்தோட எல்லை பகுதி, திருப்பூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட வால்பாறை பகுதி, இதெல்லாம் நாளை மழை வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் அனைத்து வடகடலோரமும் நள்ளிரவு அதிகாலையில் மழை இருக்கும். மேற்கே தொடங்கி கிழக்கே வந்து நள்ளிரவு அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்கும். வடமேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் இணைந்து மழை மேகத்தை உண்டு பண்ண வங்கக்கடலிலிருந்து உள்ளே நுழையும் காற்று தேக்கி தடுத்து நீடித்து நின்ற மழைப்பொழிவை கடலோர மாவட்டங்கள் டெல்டா தொடங்கி வடகடலோரம் வரைக்கும் நாளை 9ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் ஆங்காங்கே கொடுக்கும். பெய்யும் இடத்துல வலுத்த மழையும், ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல அதிகாலைக்குள் மழையும், அன்றைக்கு ஒதுக்கினால் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை 10ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவையும் கொடுக்க போகிறது. இதுல மதுரைக்கு வடக்கே நல்ல மழை இருக்கும். இன்னும் கொஞ்சம் தெற்கே போனால் விருதுநகர் மாவட்டத்திற்கு வடக்கே நல்ல மழை இருக்கும். விருதுநகரை விட மதுரைக்கு கூடுதலாகவும், மதுரை விட திண்டுக்கல் கூடுதலாகவும், இப்படியே வடக்கே போனால் கர்நாடகா ஆந்திர எல்லையோரம் நல்ல மழைப்பொழிவை தினசரி கனமழைப்பொழிவையும் சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் கொடுக்கும் வகையில் அமையும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் 11ஆம் தேதியிலிருந்து. அங்கே 16ஆம் தேதி வரை மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். முதலிலே கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் பொழியும் மழை மைசூருக்கும் மேட்டூருக்கும் இடையே பொழிந்து மேட்டூருக்கு நீர்வரத்தை கூட்டும். எப்பொழுது மேட்டூர் அணை நிரம்பும் என்று கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கும் மழை எப்பொழுது என்று கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கும் இது விடையாக அமையும். அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்று வட கடல் ஓரம், வட உள் மாவட்டங்கள், பிறகு மத்திய உள் மாவட்டங்கள் டெல்டா, பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடக எல்லையோரம் மற்றும் தென் மாவட்டங்கள் என்று படிப்படியாக தீவிரமடையும் மழை. தூத்துக்குடி கடலோரமும் திருநெல்வேலி கடலோரமும் குறைவான மழைப்பொழிவை கொடுத்தாலும் அங்கும் 16ஆம் தேதிக்குள் ஆங்காங்கே அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கே, வட மேற்கே, பிறகு வடக்கே செல்ல செல்ல தமிழ்நாட்டை விட ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானாவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. ஆகவே குறிப்பாக சொன்னால் வடக்கே அதிக மழை, மத்தியில் அதைவிட சற்று குறைவாகவும், தெற்கே அதைவிட குறைவாகவும் இருக்கும். டெல்டா மற்றும் வடகடலோரம் மிகச்சிறப்பான மழை இருக்கு. படிப்படியாக தீவிரமடையும். ஒதுக்குதல் என்பது குறையும், படிப்படியாக பொழியும் இடம் படிப்படியாக அதிகரிக்கும். மழைப்பொழிவு நேரமும் மழைப்பொழிவு அளவும் மழைப்பொழிவோட பரப்பும் படிப்படியாக அதிகரிக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். அடுத்தபடியாக மேட்டூர் அணை எப்பொழுது நிரம்பும்? மேட்டூர் அணை ஏற்கனவே நிரம்ப வேண்டிய தருவாயில் தான் இருந்துச்சு. 113 114 அடியை எட்டி கொண்டு கர்நாடகாவின் கபினி அணைக்கு 2-3 டிஎம்சி தண்ணீர் தினசரி மலைப்பகுதிகளிலிருந்து வர இன்னும் ஒரு 4 டிஎம்சி கிடைத்தால் கபினி அணை நிரம்பும் தருவாயில இருந்துச்சு. 4 டிஎம்சி என்பது 2 நாள் 24,000 23,000 கனஅடி வந்தால் போதுமானது. 2 நாள் பெய்வதற்கு முன்பே, 2 நாட்களுக்கு முன்பே 29ஆம் தேதியே மே 29, 30லேயே மழையோட தீவிரம் சற்று குறைந்தது. இதன் காரணமாக கபினி அணை நிரம்ப வேண்டிய தருவாயில் மழை நின்ற காரணத்தினாலே கபினியிலிருந்து உபரி நீர் மேட்டூருக்கு வரவில்லை. இதனால உடனடியாக நிரம்பும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில கண்டிப்பாக தற்பொழுது 112 113 அடி கொள்ளளவில் இருக்கக்கூடிய அணை இன்னும் ஒரு 7 அடி கிடைத்தால் நிரம்பிவிடும். சுமார் ஒரு 10 டிஎம்சி தேவைப்படுகிறது. ஆகவே கபினி அணை நிரம்பியதும் அங்கிருந்து கண்டிப்பாக கபினி அணை நிரம்பிவிட்டால் எங்குமே அந்த தண்ணீரை திருப்ப முடியாது. கபினி அணை வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதிக்குள் நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நிரம்பாவிட்டாலும் அடுத்த சுற்றின் மழை 20ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை வரக்கூடிய அந்த அடுத்த நிகழ்வு நிரப்பும். ஆக இந்த மாத இறுதிக்குள் கபினியை நிரப்பும். கபினி அணையிலிருந்து மேட்டூருக்கு தண்ணீர் வர மேட்டூரை உயர்த்தும். ஆனால் ஒரே ஒன்று, தினசரி 1 டிஎம்சி 1.5 டிஎம்சி தண்ணீர் வரக்கூடிய ஜூன் 12ஆம் தேதியிலிருந்து திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 20,000 கனஅடி வரைக்கும், 10,000 கனஅடி 11,000 கனஅடி என்று படிப்படியாக அதிகரித்து கடைமடைக்கு செல்வதற்காக 20,000 கனஅடி வரை திறக்கப்படும் என்பதனால, தினசரி 2 டிஎம்சி திறக்கப்படும் என்பதனால, 1.5 டிஎம்சிக்கு மேல திறக்கப்படும் என்பதனால ஏறுமுகமாக இருந்த மேட்டூர் இறங்குமுகத்திற்கு சென்றாலும் மேட்டூருக்கு வரக்கூடிய நாட்களிலே திறப்புக்கேற்ற வரத்தோ அல்லது திறப்பில் பாதி வரத்தோ இருக்கும். கண்டிப்பாக பெரிய அளவில் 100 அடிக்கு கீழே போய்விடாது. 110 அடியில் பெரும்பாலும் நின்று கொண்டிருக்கும். மாத இறுதியில் மீண்டும் ஏறுமுகத்திற்கோ அல்லது திறப்புக்கு சமமான வரத்தோ இருந்து கொண்டிருக்கும். ஜூலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து மேட்டூரை நிரப்பும். ஜூனிலேயே நிரப்ப வாய்ப்பு இருக்கு. தாமதம் ஏற்படும் பட்சத்தில் ஜூலையில் மேட்டூரை நிரப்பும். இப்படித்தான் அனைத்து அணைகளுக்குமே பவானி சாகர் உள்ளிட்ட அணையெல்லாம் ஜூலையில் நிரம்பும். மீண்டும் நீலகிரி மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது 11ஆம் தேதியிலிருந்து. நாளையிலிருந்து தொடங்கும் மழை இடிமழை. 10லிருந்து கொஞ்சம் கூடி 11லிருந்து தென்மேற்கு பருவமழையாக தொடங்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக அனைத்து மாவட்டங்களுக்கும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு விடை கிடைத்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஆகவே வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்து வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய 11, 12ஆம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கிறது. மீண்டும் வெப்பச்சலன மழைப்பொழிவு பெய்வதன் காரணமாக இரவிலே குளிர்ந்துவிடும். அதிகாலையில் மழைப்பொழிவு சில இடங்களில் தொடர்ந்து குளிர்ந்த சீதோஷங்களை ஏற்படுத்தி வெப்பச்சலன இடிமழைப்பொழிவை குளிர்வித்துவிடும். பிறகு ஒரு சில நாட்கள் புழுக்கமான வானிலையாக இருந்தாலும் 12ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு சாரல் மழை எல்லாம் தொடங்கி குளிர்வித்துவிடும். ஆகவே வெயில் என்பது இன்னும் ஒரு 3-4 நாட்களுக்கு மட்டுமே, அதை பொறுத்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழை, அதற்கு முன் வெப்பச்சலன இடிமழை இவையெல்லாம் குளிர்வித்துவிடும் என்பதில் நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். அறுவடை பணிகளை திட்டமிட்டு செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.